இங்கே பாருங்கள், நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, இந்த மதிய உணவு என்ன கொடுக்கன்னா, இன்றைக்கி வீட்டில் வந்து கருவாட்டு குழம்பு வச்சுருந்தாங்க. அந்த கருவாட்டு குழம்பை வந்து இதில் இப்படி சாதத்தில் இப்படி மிக்ஸ் பண்ணி விரவி வச்சுருக்கேன். ஸோ எப்படி விரவி வச்சுருக்கேன்னு பாருங்கள். ஸோ ஃபுல்லாக விரவி வச்சுருக்கேன். ஸோ இப்படி விரவி வச்சுருக்கும்போது அது வந்து கொஞ்சம் விரும்பி சாப்பிடும். பாருங்கள், அதில் என்ன பண்ணுறேன்னா, இந்த மாதிரி கருவாடு தூள் இருக்குல்ல, ஸோ இது ஒரு விதமான கருவாடு, இந்த அதாவது கூனின்னு சொல்லுவாங்க இதை. ஸோ இந்த கூனி கருவாடு என்ன பண்ணுறேன்னா, ஸோ இது வந்து சின்ன இறாலோட சேர்ந்த ஒரு வகை கருவாடு. ஸோ இதை வந்து அந்த சாதத்தில் எல்லாத்துலேயும் நான் மிக்ஸ் பண்ணுறேன். ஏற்கனவே கருவாட்டு குழம்பு தான். ஸோ அப்படி இருக்கும்போது இதை நான் மிக்ஸ் பண்ணும்போது கொஞ்சம் விரும்பி சாப்பிடும், கொஞ்சம் ஆரோக்கியமாகவும் இருக்கும். ஸோ முட்டை போடுற திறனும் அதிகரிக்கும். ஸோ பாருங்கள், நான் அந்த இதை வந்து எல்லா இதுலேயும் நான் தட்டுறேன். ஸோ ஃபுல்லாத்தையும் எல்லா இதுலேயும் நான் தட்டிட்டு என்ன பண்ணுறேன்னா, அந்த சாதத்தோட அப்படி மிக்ஸ் பண்ணி வைக்கிறேன். சரிங்களா? ஸோ அப்படி மிக்ஸ் பண்ணி விரைய வைக்கும் போது அது ஸ்மெல்லுக்கு நல்லா விரும்பி சாப்பிடும். ஏன்னா ஆரோக்கியமாகவும் இருக்கும். ஸோ அது என்ன சொல்ல, கொஞ்சம் நல்லா என்னவும் விரும்பியும் சாப்பிடும். ஸோ அப்படி சாப்பிடும்போது அது எப்போவுமே கொஞ்சம் இதாகவே இருக்கும். பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஸோ ரொம்ப விரும்பி சாப்பிடும். ஸோ இப்படி நம்ம பண்ணுறதுனால முட்டை போடுற திறன் அதிகரிக்கும், ஆரோக்கியமாக இருக்கும். பர்டிகுலராக சேவல் வந்து எப்போவுமே ஒரு எனர்ஜிக்காக இருக்கும். அந்த கருவாடு தூள்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடும். இறகு உதிர ப்ராப்ளம் கோழிக்கும் சரி சேவலுக்கும் சரி எதுக்குமே எந்த பிரச்சனையும் இருக்காது. ஸோ இந்த மாதிரி ரெகுலராக அந்த கருவாடு, மீன், கீரைகள், ஸோ அந்த இதெல்லாம் ரெகுலராக நம்ம சேர்க்கணும். ஸோ அப்படி சேர்க்கும் போது அது ஆரோக்கியமாகவும் இருக்கும், முட்டை போடுற திறனும் அதிகரிக்கும், ரொம்ப வெயிட்டும் கூடும். பாருங்கள் எப்படி பிசைஞ்சு வச்சுருக்கேன்ட்டு. ஸோ பார்த்தீங்களா எப்படி இருக்குன்ட்டு. ஸோ அந்த மாதிரி நல்லா நல்லா பிசைஞ்சு மிக்ஸ் பண்ணி நான் வச்சுட்டேன். ஸோ அப்படி வைக்கும்போது அது கொஞ்சம் எப்போவுமே அது வந்து நல்லா விரும்பியும் சாப்பிடுமா பாருங்கள். நல்லா எல்லா இதுலேயும் நல்லா டம்ப் பண்ணி டம்ப் பண்ணி வச்சுருக்கேன். பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.